சார் வணக்கம் சார். ஆஃபீஸ் ஃபோன் பண்ணேன், நீங்கள் இந்த மாதிரி பார்க்கில் உட்காந்துருக்கீங்கன்னு சொன்னாங்க. அதான் சார் உங்களை பார்க்க வந்தேன். ஒரு முக்கியமான மேட்ரா பற்றி பேசணும் சார். கவர் கொண்டு வந்திருக்கேன்ல சார், பேசலாமா சார்?
என்னையா சண்டியர் மாதிரி வந்திருக்க? வக்கீல்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேட்டி அவரியா துண்டை கலட்டியா? என்ன சம்பவம் செஞ்சிருக்க போற? விஷயத்தை சொல்லியா?
ஐயா சரிங்க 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 ஐயா. பெரிய தப்ப சின்னதா செஞ்சுட்டு வந்துட்டீங்கய்யா, செஞ்சுட்டு வந்துட்டீங்கய்யா. பொய்ய மெய்யாக்கி எங்களை ஜெயிக்க வைங்கய்யா. என்னைய வாதாடி ஜெயிக்க உங்களுக்கு வக்கீல் பீஸ் கொண்டு வந்திருக்கீங்கய்யா. பிளாங்க் செக் இருக்கு, நீங்க எவ்வளவு வேணா ஃபுல்லா பண்ணிக்கங்கய்யா. இந்தாங்க, சொத்து பணம் பங்களா இருந்த, தோட்டம் இருந்து, துறவு இருந்த, சொந்த பந்தங்கள் இருந்த, இப்படி எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாம உள்ள போயிருவேனா சார்? என்னை காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார். இந்தாங்க சார், பிளாங்க் செக் இருக்கு சார். எவ்வளவு வேணாலும் எழுதிக்கங்க சார். பூராத்தையும் கூட சொத்தை பூரா எழுதிக்கங்க சார். பிடிங்க சார்.
இந்த கோர்ட்டு வளாகமும் இந்த கோட்டையும் வக்கீல் தொழிலையும் நான் தெய்வமா மதிக்கிறேன். நேர்மைதான் என் வழி, உண்மைதான் என் மூச்சு.
பேச்சுக்கு நல்லா இருக்கேன், உங்க வயிற்றுக்கு சோறு கிடைக்குமா? இல்ல சொகுசு வாழ்க்கை தான் கிடைக்குமா?
நேர்மையின் பிறப்பிடம் காந்தியை தெரியுமா? காமராஜரை தெரியுமா? கக்கனை தெரியுமா? ஏன் பாரதியாரை தெரியுமா? அதை விடியா எம்ஜிஆரை தெரியுமா உனக்கு?
நீங்க சொன்ன நாலு பேர்த்தையும் தெரியாது, ஒரே ஒரு ஆளை தெரியும், எம்ஜிஆர் தெரியும் சார்.
தம்பி, இந்த அஞ்சு பேரையும் போலத்தான் நான் வாழ விரும்புறேன் தம்பி, வாழ விரும்புறேன்.
ஐயா, தர்மம், வாய்மை, மனிதாபிமானம், செத்து போன காலத்துல ஹரிச்சந்திர புராணங்கள்லாம் பாடுறீங்களா ஐயா? உங்க வாழ்க்கை மயானம் ஆயிருமங்கய்யா. என்னங்கய்யா என் கேஸ் எடுத்து நடத்துங்கய்யா.
காசுக்காக கேஸ் பாக்குற வக்கீல் நான் இல்லப்பா. நேர்மையா வர்ற உண்டியல் காசு, வாடகை வீடு, நிம்மதியான சாப்பாடு, எளிமையான உடை, நிம்மதியான தூக்கம், இதுதான் வாழ்க்கை. நிரந்தர சொர்க்கம், நிரந்தர சொர்க்கம். நீ வேற ஆளை பாரு, வேற ஆளை பாரு, வேற ஆளை போ, போ, வேற ஆளை பாரு.